வணக்கம் தோழர்களே. என்னதான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு இனிமேல் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே அவரை வைத்து கொண்டு அரசியல் பிழைப்பு பிழைக்கக்கூடிய சில வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், ஏன் வெளிப்பட சொன்னாக்க இந்த ரவீந்திரன் துரைசாமியான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ரஜினி ரசிகர்களை ஏமாற்ற விதத்திலையும் அவர்கள்ட்ட பணம் பறிக்கும் நோக்கத்துல கூட வந்துட்டு, ஏன்னா சில தகவல்கள் அப்படிதான் வந்துட்டு இருக்குது. சில அப்பாவி ரஜினி ரசிகர்கள் பணம் பறிக்கும் நோக்கத்தோட அவர்கள் சில முன்னெடுப்புகளை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரஜினிகாந்த் அவர்களை பாஜகவுக்கு ஆதரவாகவோ இல்லை நாம் தமிழருக்கு ஆதரவாகவோ திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்க வைக்கணும் அப்படின்றதுக்கு அவர்களுடைய டீமுக்கான வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்ந்து வந்து பேசப்பட்டு இருக்கு. இந்த சூழல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆமைக்கரியான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீப காலமா அவருடைய ஆமை கூட்டத்தை ஒரு காக்கா கூட்டம் வந்து தொடர்ந்து கொத்தி கொதறிக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இணையதளங்கள்ல எதிர்கருத்து பேசக்கூடியவர்கள் வந்துட்டு ஆபாசமா திட்டி திக்கிறது தங்களுக்கு இணையான நபர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடி நாட்டியவர்கள் தான் இந்த ஆமையன் கூட்டமான நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்களுடைய கூட்டம். அந்த அப்படிப்பட்ட இந்த கூட்டத்துக்கு டஃப் கொடுக்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காக்கா கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து கொத்தி கொதறிக்கிட்டு இருக்குது. இவங்களால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காக்கா கூட்டத்தை சமாளிக்கவே முடியல அப்படின்றதுனால ஏதாவது ஒரு கழுகு கூட்டத்துடைய ஆதரவு இருந்தா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரஜினிகாந்த் அவர்களை வந்து சந்திச்சு பேசி இருக்கிறாரு நம்மளுடைய ஆமைக்கரியான் சீமான் அவர்கள். ஆமைக்கரியான் சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் எதுவுமே கிடையாது. ஒருத்தரை பத்தி தரக்குறைவா பேச வேண்டியது மேடையிலே தரக்குறைவா பேசிட்டு இருப்பாரு. கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நபர் வந்துட்டாங்கனாக்கா அப்படியே பல்ட்டி அடிச்சு அப்படியே மாத்தி பேசக்கூடிய அந்த தன்மை வந்துட்டு சீமான்ட்ட வந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சீமான் வந்து பாத்தீங்கன்னா கூச்ச நாச்சமே இல்லாம ரஜினிகாந்த் அவர்கள் குறித்து எவ்வளவு அவதூறாக ஆபாசமாக அருவருப்பாக அவரும் அவனுடைய முக்கிய தம்பிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய அந்த சாட்டை துரைமுருகன் இவனுங்களை எவ்வளவு அருவருப்பா பேசினானுங்க. அப்படி அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன்லாம் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீட்டு பெண்கள் குறித்து, குறிப்பாக அவருடைய அம்மாவை குறித்து பாட்டியை குறித்து எந்த அளவுக்கு அவதூறா பேசியிருக்கிறான் அப்படின்றதுதான் காணொலிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு அவதூறா பேசுன இந்த கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு பெருந்தன்மை இருக்குது, சந்திக்க இது பண்ணிட்டாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியலை ரஜினி ரசிகர்கள் வந்துட்டு ஏமாற்றக்கூடிய வேலையை தான் பண்ணிட்டு இருக்கு. இதுல வந்து சீமான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சங்கின்னு சொன்னாக்கா சக தோழன் அப்படின்னு சொல்லி நீ புது வியாக்கியானம் வேற கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் இந்த சங்கி என்ற முத்தையே வேணான்னு சொல்லிட்டு தான் அவர் ஒதுங்கி நின்றுட்டு இருக்கிறாரு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா லால் சலாம் படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் சங்கின்னு எங்க அப்பா சொல்ல, எங்க அப்பா சங்கி இல்லை, அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட உண்மையை சொன்னாக்க ரஜினிகாந்த் அவர்கள் மேல சங்கின்ற முத்திரை குத்தப்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ரஜினிகாந்தோடைய ரசிகர் மன்றங்கள் தான் அதுல முக்கிய பங்கே வகிச்சாங்க அப்படின்ற எந்த ஒரு மாற்று கருத்து. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறோம் அப்படின்னு சொன்ன உடனே தொடங்கப்பட்ட அத்தனை வாட்ஸ்அப் குரூப்லையும் பார்த்தீங்கன்னாக்கா பாஜக ஆதரவு, அதான் ஆன்மீக அரசுன்னு சொல்லப்பட்ட போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக அரசுன்னு பார்த்தீங்கன்னா மத அரசியலா மாற்றிக்கொண்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் எல்லா இடத்துலையுமே இந்த பாஜகவினர் வந்துட்டு ரஜினி ரசிகர் மன்றத்துக்குள்ள ஊடுருவி ஏகப்பட்ட வேலைகள் வந்து பண்ணாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா bjp யில இருந்த அந்த அறிவுசார் பிரிவுன்னு இந்த அறிவுகெட்ட கூட்டத்துக்கு வந்து அறிவுசார் பிரிவு வேற ஒண்ணு இருக்குது. அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனமூர்த்தி மாதிரியான நபர்கள் கூட்டி வந்து தன்னோட கட்சிக்கு இவர் தான் தலைவர் அப்படின்ற மாதிரி அறிமுகப்படுத்துறது. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் சம்பத் போன்ற நபர்களோட வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அடிக்கடி சந்தித்து பேசுவது. அது மட்டும் இல்லாம பாஜகவோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே ரஜினிகாந்த் எது பேசுறாலுமே அதுக்கு வந்து முட்டு கொடுக்கிற வேலையை வந்து பண்ணது. குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்துட்டு ஒரு பிரஸ் மீட்ல வந்து ரஜினிகாந்த் அவரோட கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு வந்துட்டு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து bjp க்கு எதிராக ஒரு கருத்தை சொன்னப்ப நீ அவர் வந்து கேள்வியை சரியா உள்வாங்கி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் புரிஞ்சுட்டு சொன்னோடனே அடுத்த நாள் தான் சொன்ன கருத்துக்கு மாறாக ரஜினிகாந்த் அவர்கள் பேசுனதுனாலதான் ரஜினிகாந்த் மேல இந்த சங்கி முத்திரையெல்லாம் குத்தப்பட்டது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து இடம் கொடுத்த ரஜினிகாந்த் அவர்களும் அவருடைய ரசிகர் அவர்களும் தான். அப்படிப்பட்ட சூழலில் இன்னைக்கு ரஜினிகாந்த் அந்த சங்கி முத்திரையை வரக்கூடாது, தனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு தான் அவர் வந்துட்டு ஒதுங்கி நின்றுட்டு பொதுமக்களோடு நின்று அரசியல ஒரு பார்வையாளர் நின்று பார்த்து கொண்டே இருக்கிறார். தான் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை விட்டுட்டு பொது அரசியலை சாமானியனாக அரசியல் பார்வையிலிருந்து பார்த்துட்டு இருக்கார். அப்படிப்பட்ட சூழல தான் விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்த உடனே தன்னுடைய கட்சிக்கு தான் பெரும், அதாவது வந்து சீமான் கூட நினைச்சிட்டு இருந்தாங்க, விஜய் அவர்கள் தனக்கு ஆதரவாக தான் நிக்க போறாரு, தனக்கு ஆதரவா நின்று தன்னை முதலமைச்சராக, ஏன்னா விஜய் அந்த அளவுக்கு முட்டாள் பாருங்க, இவர் அவருடைய ரசிகர் பட்டாளத்தை வச்சுக்கிட்டு இவர் சீமான முதலமைச்சராக்கி இவர் துணை முதலமைச்சராக சீமான் கனவு கண்டுட்டு இருந்தாங்க, நாம் தமிழர் கட்சிகள் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, யோ நான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை வச்சிருக்கேன், அவருக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குன்றது அவர்கிட்ட இருக்க கூட்டமெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கும்பல் கணக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த கும்பல் கணக்குல எத்தனை பேர் ஓட்டுக்கா மாறும் அப்படின்றது தேர்தலில் நிற்கும் போது தான் வெளிப்படையா தெரியும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் த வந்துட்டு தானே முதலமைச்சர் அப்படின்ற முடிவுக்கு வந்ததுனால இனி வேற வழி இல்லாம சீமான் அவர்கள் விஜய் அவர்களை எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு. அது விஜய் அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போலித்தனமான விஷயம்தான். திராவிடமும் தமிழ் தேசியமும், அதான் வந்துட்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு அவர் பேசுறதே பார்த்தீங்கன்னாக்கா இங்க திராவிட அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் வந்துட்டு ஒரு விதத்தை சீர்குலைக்கிற வேலையை bjp வந்துட்டு செய்து கொடுத்த இது. ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த நபர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் தெரிந்த நபர்கள் தான். சரி, அதாவது விஜய்க்கு வந்து ஒரு மூணு கம்பெனி மூணு ஐடியாலஜி வந்து ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திராவிடம் சார்ந்த சித்தாந்தத்தை பேசத்தக்கனே ஒரு முக்கியமான நபர்கள் கூட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவங்களும் நம்முடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். அப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜயோடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனக்கு எதிராக வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே சீமான் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியல. ஏன்னா விஜயால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுகவோட ஓட்டு வங்கி கண்டிப்பாக சிதறாது, அண்ணா திமுகவோட ஓட்டு வங்கி சிதறாது, bjp க்கு வந்து ஓட்டு வங்கின்னு ஒன்று இருக்கான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதெல்லாம் ஃப்ளோட்டிங் ஓட்ஸு. காங்கிரஸோட ஓட்டு வங்கியும் சிதறாது, விசிகாவோட ஓட்டு வங்கியும் சிதறாது. முழுக்க முழுக்க விஜயனுடைய அரசியல பாதிக்கப்பட போவது நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு வங்கி அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பதறி போன சீமான் இப்பொழுது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ரஜினிகாந்தை அவதூறாக பேசினாரோ அந்த ரஜினிகாந்தின் முன்னாடியே, அதாவது இவர்கள் பாஷை சொன்னா அந்த மராட்டியன் ரஜினிகாந்த் முன்னாடி போய் மண்டியிட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப எச்சரிக்கை இருக்க வேண்டிய காலம். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொன்னாலும் இன்னமும் அவருடைய ரசிகர்களுடைய சிலருடைய மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய மனசுல ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான சில போலியான நபர்கள் வந்துட்டு ரஜினிகாந்த் வந்துட்டு அரசியலுக்கு கொண்டு வந்து தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு அது மூலியமாக சில ரஜினி ரசிகர்களிடம் பணம் சுரண்டுவதாகலாம் தகவல்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரவீந்திரன் துரைசாமி போன்ற நபர்களை எல்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் தன் அருகில் வைத்துக் கொள்வது, அவர்களை தங்களுடைய நட்பு வட்டாரத்தில் வைத்துக் கொள்வது என்பது உண்மையிலே ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாதிப்போ இல்லையோ தெரியாது. ரஜினிகாந்த் அவர்களை நம்புகின்ற, ரஜினிகாந்த் அவர்களை ரசிக்கின்ற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியது. இப்ப சீமான் அவர்கள் சேர்ந்துட்டாங்க. ஏற்கனவே தன்னோட சொந்த கட்சி தம்பிகளே வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவர்கள் வந்துட்டு திருநிதின்ற பேர்ல சுரண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மேல வந்து ரஜினி ரசிகர்கள்ட்ட அவர்களும் சுரண்ட ஆரம்பிப்பாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா சீமானின் திருநிதியால் பாதிக்கப்பட்டு ஆஹ் சிதறுண்டு கிடக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் வந்து தம்பிகளை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ரவீந்திரன் துரைசாமி டீம் கூட வந்துட்டு நாம் தமிழர் தம்பிகளையும் சுரண்ட ஆரம்பிப்பாங்க. இந்த சீமான் ரஜினி அவர்களுடைய சந்திப்பை வைத்து கொண்டு அந்த வேலையும் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் தம்பிகளை சீமான் தான் சுரண்டான்னு பார்த்தா இனிமேல் ரவீந்திரன் துரைசாமியோட குரூப்பும் சுரண்ட ஆரம்பிக்கும் அப்படின்ற சந்தேகமும் நமக்கு வந்துட்டு இருக்கதா செய்யுது. அது என்ன நடக்குதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். எது எப்படின்னாலும் சரி, ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வரல அப்படின்னாலும் தன்னோட ரசிகர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த மாதிரியான ஆபத்தான நபர்கள்ட்ட இருந்து விலகி இருக்க வேண்டிய அவசியத்தை ரஜினிகாந்த் அவர்கள் உணர வேண்டும். ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்கு உணர்விக்க வேண்டும் அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியதா இருக்க தோழர்களே. நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.